அம்பானி ஒன்றும் பெரிய தேச துரோகமான செயல் ஒன்றும் பண்ணிடல. அவர் செல்ல மகனுக்கு அவர் பண்ணுறாரு, அதில் என்ன தப்பு? அவர்கிட்ட இருக்குது. அவர் யாரையும் பணத்தை வாங்கி ஏமாற்றி பண்ணலையே.
ம். ம்.
இப்போது அவருடைய கல்யாணம் 2000 கோடி 3000 கோடி சொன்னால் கூட அது எத்தனை பேருடைய குடும்பத்துக்கு அது போய் சேர்ந்துருக்கும் பாருங்க. 6000 கோடிக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு 1000 கோடி வேணால் அவர் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு வச்சுக்கலாம்.
ம்.
மிச்சம் 4000 கோடி என்ன இருக்கும்? சமையல்காரரு, decorator, tourist car operators, flights, pilot சம்பளம், உங்களுக்கெல்லாம் வருமானம் தானே அது.
ம். ம்.
இந்தியாவில் ஒரு ஐகானிக் பண்ணுறதுன்றது நம்மளுடைய இந்தியாவோட இமேஜை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாமல் தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
Q7 நேயர்களை இந்த நேர்காணல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்மோட நேர்காணலில் நாம் பார்க்க இருப்பது திரு ராஜ்குமார் சார். நம்முடைய Q7 சேனலில் தொடர்ந்து நம்முடைய வாசகர்களுக்கு தேவையான பல்வேறு முக்கிய தகவல்களை கொடுத்துட்டு வராரு. இன்றைக்கு வந்து மிக முக்கியமான சில கேள்விகளை அவர் முன்னாடி நம்ம வைக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் இஸ்மாயில், எப்படி இருக்கீங்க? சரி.
நல்லா இருக்கேன் சார். அம்பானி குடும்பம் அவருடைய திருமணம் அண்மையில் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த அம்பானி குடும்பம் அவங்கள பற்றின ஒரு தேடல் வந்து மக்கள்கிட்ட நிறைய இருக்குது. இவங்க எப்படி இவ்வளோ பணம் சம்பாதிச்சாங்க, எப்படி வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு திருமணத்தை நடத்தினாங்க, அந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது. இவங்களுடைய குடும்பம் எப்படி முதல்ல இவ்வளோ இந்த நிலைக்கு வந்தாங்க சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பழுத்த மரத்தை பார்த்தா கல் எறிவாங்களாம். அம்பானி ஒன்றும் பெரிய தேச துரோகமான செயல் ஒன்றும் பண்ணிடல. முகேஷ் அம்பானி என்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் வந்து அவருடைய நெட் அசட் 11,640 குரோர் US டாலர்ஸ்க்கு நிகராக இருக்குது.
ம்.
இதை நம்ம இந்தியா ரூபாயில் போட்டு எத்தனை கணக்கு போட்டோம் போகணும்னு தெரியாது.
ம்.
அவங்களோட அப்பா வந்து ஒரு சாதாரண வியாபாரி இருந்திருக்காரு. தொழில் ஆரம்பிக்கிறாரு, ரிஃபைனரிஸ் எடுக்கிறாரு, ஆயில் எடுக்கிறாரு. ஆயில் வந்து இந்தியாவுக்கு தேவையான ஆயில் கொடுக்குறாரு. கொடுத்து அது குவாலிட்டியான ஒரு ஆயில் வருது. டெக்ஸ்டைலில் குவாலிட்டியான கொடுக்குறாங்க. அப்புறம் ரீட்டைல் பிஸ்னஸ் வராங்க. ரீட்டைல் பிஸ்னஸ் வந்தால் ரீட்டைலில் பார்த்தா எங்கே பார்த்து ரிலையன்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே எல்லா விதமான பொருளும் கிடைக்குது. இப்போ மக்கள் வந்து முன்ன மாதிரிலாம் வந்து ஒரு ஏர் கண்டிஷன் என்விரான்மெண்ட் இல்லாத மார்க்கெட்டில் போய், நம்ம அந்த காலத்தில் போய் ஜாம் பஜார் மார்க்கெட்லேயும் சிந்தாதிரிப்பேட்டை மார்க்கெட்லேயும் போய் நின்றுந்தோம்ல, விரும்புறது கிடையாது. கொஞ்சம் கூட்டமாக இருந்தாலே இது வேணாங்க அடுத்த கடைக்கு போகலான்ற மாதிரி ஆயிடலாம். இப்போ ரிலையன்ஸ் எல்லாம் போய் பார்த்தா அந்த கர்டசி, அவங்கள நம்ம வரவேற்கிற விதம், அவங்க கொடுக்குற தரம், கேரண்டி, எரிபொருள் இல்லாத எந்த விஷயமும் நடக்காது.
ம்.
கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு இல்லாத மக்கள் வாழ முடியாது.
ம்.
அது ஒரு புரட்சியை கொண்டு வந்தாங்க. அதில் இதெல்லாம் நியாயமாக நிர்வகிக்கிறனால தான் அவ்வளோ தொழிலாளர்கள் அவளோட இருக்காங்க. நம்ம கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டீங்க என்கிட்ட, சார் இவ்வளோ பணம் எப்படி சார் கடன் கொடுக்குறாங்க அவங்களுக்கு அப்படின்னு.
ஆமாம், இப்போ வங்கிகள் வந்து நிறைய அவங்களுக்கு கடன் கொடுத்து தான் அவங்க டெவலப் ஆனாங்கங்கிற மாதிரி.
எனக்கு என்னமோ ஒரு சின்ன டவுட் இருக்குது, வங்கிகளுக்கே அவர் கடன் கொடுப்பாருன்னு. இப்போது லேட்டஸ்ட்டாக அந்த திருமணம் நடத்துனாங்க அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி நீங்களும்.
ம். இல்லை, திருமணத்தை வச்சு தான் இப்போ புதுசாக குற்றச்சாட்டுகள் வந்து வருது. இவ்வளோ செலவு பண்ணி ஒரு இந்தியா மாதிரியான ஒரு நிறைய ஏழை மக்கள் வாழ்கிற நாட்டில் இவ்வளோ செலவு பண்ணி இவங்க ஏன் திருமணம் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு
நீங்கள் லேட்டஸ்ட்டாக எந்த திருமணம் அட்டன் பண்ணீங்கன்னு தெரில. அவருடைய மகனுக்கு, அவர் செல்ல மகனுக்கு அவர் பண்ணுறாரு.
ம்.
அதில் என்ன தப்பு? அவர்கிட்ட இருக்குது. அவர் யாரையும் பணத்தை வாங்கி ஏமாற்றி பண்ணலையே.
ம். ம்.
அவர் வந்து யாரையும் அழைக்காதையும் விடலையே.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் அழைச்சிருக்காரு, போயிருக்காங்க, அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்துருக்காங்க.
ம்.
போயிட்டு வந்தவங்க யாரும் வந்து அங்கே போனோம் என்னை கவனிக்கலைன்னு எதுவும் சொல்லலை. இன்னும் கேட்டால் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டா, தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான ஒரு சமையல் நிபுணர் அங்கே தன்னுடைய பரிவாரங்களோட போய் சமைச்சு கொடுத்துருக்காரு.
ம்.
அவரை நான் அவர் சம்மந்தப்பட்ட ஒரு கிட்ட பேசினேன். அவர் பேசும்போது அமெரிக்காவிலேருந்து வந்த ஒருத்தர் வந்து அவர்கிட்ட ஒரு தமிழ்நாட்டு டிஷ்ஷை வந்து விரும்பி விரும்பி சாப்பிட்டாராம். அது வந்து பல மக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் ஆயிடுச்சு.
ம்.
இன்னொன்னா வச்சுங்க, ஒரு மிக உயர்ந்த அரசியல் தலைவரோ, உயர் பதவியில் இருக்கிற பிரதம மந்திரியோ, இதில் உயர் பதவியில் இருக்கிற ஒரு பெரிய அவங்க கலந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு அட்வைசரி குரூப் ஒன்று இருக்கும்.
ம்.
உளவுத்துறை ஐடி அட்வைசரி குரூப் இருக்கும். இப்போ உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கோ இல்லை என் வீட்டு கல்யாணத்துக்கோ அவங்கெல்லாம் வராங்க. அதே மாதிரி அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு வராங்கன்னா அவங்க எந்த குற்றச் செயலும் ஈடுபட்டுறக்கூடாது. அந்த க்ளீன் சிட் கிளியரன்ஸ் கொடுத்தா தான் அவங்களே வருவாங்க.
ம்.
இல்லைன்னா ஒரு வாழ்த்து செய்தியை கொடுத்துட்டு வரமாட்டாங்க. இதுக்கு நிறைய உதாரணம் என்னால் சொல்ல முடியும்.
ம்.
சோசியல் மீடியாவில் சொல்லக்கூடாதுன்றக்காக நான் அதை கட் பண்ணுறேன். புரிஞ்சுங்களா? இது வந்து நீங்கள் மேனுவலில் படித்து பார்த்தாலோ இல்லை வந்து ஒரு உயர் காவல் அதிகாரிகிட்ட கேட்டிங்கனாலோ அவங்களுடைய அட்வைசர்ஸ், பிரதம மந்திரிக்கு adviser, security adviser, intelligence adviser, political அட்வைசர்னு இருப்பாங்க.
ம்.
அவங்க சொல்லுவாங்க பிரதம மந்திரி வந்திருக்காரு. அதே மாதிரி அமெரிக்க பாதுகாப்பு தனியாக விட்டுருங்க, அவங்க கலந்துக்கிட்டால் அமெரிக்காவுக்கு நல்ல பேரா கெட்ட பேரா
ம். ம்.
அப்படின்னு பார்ப்பாங்க. இது வந்து அதிகமாக சோசியல் மீடியாவில் பகிரப்பட்ட காரணம் என்னென்னா ட்ரெண்டிங் ஆச்சு. ஒரு பணம் வந்து ஒரு இடத்துல தேங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போது அவருடைய கல்யாணம் 2000 கோடி 3000 கோடி சொன்னால் கூட அது எத்தனை பேருடைய குடும்பத்துக்கு அது போய் சேர்ந்துருக்கும் பாருங்க.
5000 கோடி ரூபா செலவு சொல்லுவாங்க.
இருக்கட்டுமே, 5000 கோடி 6000 கோடி வச்சுக்கோங்க.
ம்.
6000 கோடி என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு 1000 கோடி வேணால் அவர் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு வச்சுக்கலாம்.
ம்.
மிச்சம் 4000 கோடி என்ன இருக்கும்? சமையல்காரரு, decorator, tourist car operators, flights, pilot சம்பளம், உங்களுக்கெல்லாம் வருமானம் தானே அது.
ம். ம்.
அவங்க ஸ்டேட்டஸுக்கு அவங்க பண்ணினது இந்தியாவில் ஒரு ஐகானிக் பண்ணுறதுன்றது நம்மளுடைய இந்தியாவோட இமேஜை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாமல் தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கிரிட்டிசைஸ் பண்ணுறது வேறு, என்ன ஒரு
ம். ஒரு எக்கனாமிக் ஆங்கிளில் நீங்கள் சொல்கிறீங்க.
நம்ம அப்படி தான் பார்க்கணும்.
ம்.
5000 கோடி 6000 கோடின்னு சொல்கிறீங்க. 5000 கோடி 6000 கோடி என்ன பண்ணார் அவர்? இல்லை, இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
வந்த்ரா அப்படின்னு ஒரு ஃபாரஸ்ட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
வந்துடும். ம். ம்.
அதை பற்றி பல பேர் எங்ககிட்ட கேட்டாங்க.
ம்.
நான் கூட அதை வந்து இவங்க ஏதோ அனிமல்லாம் கொண்டு போய் பிடிச்சி வச்சு தான் ப்ரைவேட் ஜூ வச்சுருக்காங்கன்னு நினச்சேன். இன்னும் நல்லா படித்து பாருங்கள், அந்த வாந்த்ரா அந்த சப்ஜெக்ட் படித்து பாருங்கள். அது அனில் அம்பானியோட, முகேஷ் அம்பானியோட பையன் தான் பார்த்துக்கிறாருன்னு சொன்னாங்க. அதில் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய மிருகங்களுக்கு வந்து மிகச்சிறந்த உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை கொடுக்குறாங்களாம்.
ஹாஸ்பிட்டல். ம்.
அது எவ்வளோ பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
ம். யானைகளுக்கு வந்து இந்தியாவிலே பிரத்யேகமான தனி மருத்துவமனை யானைகளுக்காகவே வச்சிருக்கிறாங்க.
அதனால் ஸோ இதெல்லாம் வந்து நாளைக்கு வந்து என்டேஞ்சர்ட் ஸ்பீசஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
இனிமேல் அந்த ஸ்பீசஸே வராது.
ம்.
அப்படி வராது இருக்கக்கூடிய இதெல்லாம் அவங்க வந்து திருப்பி இது பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம். இன்னொன்று பார்த்தேன், அதை பற்றி கேள்விப்பட்ட பிறகு நான் படித்து பார்க்கும்போது என்விரான்மெண்ட்டில் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாத பண்ணியிருக்காங்க. ஒரு விலங்கனை வந்து தான் என்விரான்மெண்ட் தன்னுடைய காட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அதை மாதிரியே அவங்க அதை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம அதை பாராட்டணும்ல. அம்பானி குரூப்ஸ் நம்மளுடைய இந்த செஞ்சுரியோட நம்ம இந்தியாவோட இமேஜை இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்க.
ம்.
கிரிட்டிசிசம் இருக்க தாங்க செய்யும்.
ம்.
கிரிட்டிசிசம் இருக்க நம்ம யங்ஸ்டருக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விழிப்புணர்வு என்னென்னா, அவங்கள மாதிரி நீங்களும் வாங்க.
ம்.
ஒரு காலத்து டிவி சுந்தரம் ஐயங்கார் இருந்தாருங்க,
ம்.
அசோக் லேலண்ட் இருக்காங்க,
ம். அசோக் லேலண்டில் வேலை பார்த்தா பொண்ணே தருவாங்க.
பென்ஸு டாடா கம்பெனி இருக்குது இல்லையா?
ம். ம்.
ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒருத்தர் வளர்ந்துட்டு தானே இருக்காங்க. அது ஒன்றும் தவறு இல்லையே, தப்பு கிடையாது. அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து இளைஞர்களுக்கு உங்கள் சேனல் போய் சேருதுன்றது நல்லா தெரியும். அதனால் அது ஒரு ஒரு பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸை நம்ம எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிறது தான் பெட்டர்.